வணக்கம். நம்ம கவிஞர் காளமேகத்துக்கு ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தாங்க. சிவன், முருகன், பிள்ளையார், திருமால், சிவனடியார் இவங்களுக்கெல்லாம் ஆறு தலை அப்படின்னு ஒரு பாட்டு பாடணும்னு. அதுக்கு அவர் பாடினதுதான் சங்கரருக்கு மாறுதலை, சண்முகருக்கு மாறுதலை, ஐங்கரருக்கு மாறுதலை ஆனதே, சங்கை பிடித்தோருக்கு மாறுதலை, பித்தா நின் பாதம் படித்தோருக்கு மாறுதலை பார். சங்கரருக்கு ஆறு தலை. சிவனோட தலையில கங்கை ஆறு இருக்கு இல்லையா, அதான் ஆறு தலை. சண்முகருக்கு ஆறு தலை. முருகனுக்கு ஆறு முகங்கள் இருக்கு, அதுதான் ஆறு தலை. ஐங்கரருக்கு மாறு தலை ஆனதே. ஐங்கரர்னா விநாயகர், அவரோட தலை யானையோட தலையா மாறியதே. சங்கை பிடித்தோருக்கு மாறு தலை. சங்கை பிடித்தோர்னா மகாவிஷ்ணு. தசாவதாரப்படி அவருக்கு வேறு வேறு தலைகள். பித்தா நின் பாதம் படித்தோருக்கு மாறுதலை பார். சிவனே, உன் அடியார்களுக்கு உன்னால் தான் ஆறுதல். நன்றி.